அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜாதகத்தில் நீச்ச கிரகங்களை வலுப்படுத்தவும், இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்காக நம்ம சொல்லிட்டு வர்றோம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலம் இழந்தோ நீச்சமடைந்தோ அல்லது பகை வீட்டில் இருந்தோ நமக்கு நல்ல பலனை கொடுக்காம போனாலோ, அல்லது நமக்கு அரசு வேலை கிடைக்கணும், அப்பா பையனுக்குள்ள உறவுகள் சுமூகமாக இருக்கணும், அரசாங்கத்தால் நமக்கு தொல்லைகள் வராமல் இருக்கவும், இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சூரியன் ஹோரையில், இந்த சூரியன் ஹோரையில் மாதங்கி இந்த தெய்வத்தை நீங்கள் தாமரை பூ வைத்து வணங்கி வந்தால், ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மாதங்கி தேவியை வணங்கி வந்தால் சூரியனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அரசு வேலைகள், அப்பா பையனுக்குள்ள இருக்கிற உறவுகள் சுமூகமாக இருக்கும். அடுத்தது சந்திரன். இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறது தினசரி வருமானத்தை காட்டக்கூடியது. அதாவது ஒரு சிறு தொகை தினசரி வருமானத்தை சந்திரனும் நமக்கு கொடுப்பார். இந்த சந்திரனுக்கு மனோகாரகன் அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. அப்போ அடிக்கடி நம்ம மனசு அலைப்பாயும், இவர்களுக்கு தவறான கண்ணோட்டங்கள் வரும், தவறான எண்ணங்கள் வரும். அப்போ இவங்களுக்கு சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கும். 6, 8, 12லேயோ வேறு ஏதோ கிரக தொடர்பில் இருந்தாலும் சந்திரனால் நமக்கு பிரயோஜனம் இருக்காது. அப்போ சந்திரன் கெட்டால் தாயாரோடு சுமூக உறவுகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இல்லை. இப்போ நம்ம ஜாதகத்தில் சந்திரனை பலப்படுத்தணும் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வரும் நாளில் புவனேஸ்வரி தாயாருக்கு பாலால் அபிஷேகம் செய்து, பால் அபிஷேகம் செய்து மல்லிகை பூக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்து வந்தால் உங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் விலகும், உங்கள் மனம் நல்லா இருக்கும், அம்மா பையனுக்கு உள்ள உறவுகள் சுமூகமாக அமையும். அப்போ இது சந்திரனை பலப்படுத்தக்கூடிய வழிபாடாகும். அடுத்தது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் நம்ம ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிலருக்கு வாடகை வீடே கூட சரியாக அமையாது, சொத்து தகராறு, இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அடுத்தது உடன் பிறந்த சகோதரருக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் பகலாதேவியை வணங்கி வந்தால் உங்களுக்கு வெற்றி என்பது கட்டாயம் நிச்சயம். அப்போ செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் நீச்சமானாலோ பகைகிரங்களோடு இருந்தாலோ செவ்வாய் இது பலப்படுத்தக்கூடிய வழிபாடாகும். அடுத்தது புத பகவான். இந்த புத பகவான் அப்படிங்கிறவர் நமக்கு கல்வியை கொடுக்கக்கூடியவர். கல்வியில் தடை. அப்போ நம்ம நிறையா படிச்சிருந்தோம், அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, அல்லது சில நேரங்களில் நமக்கு மூளை வேலை செய்கிறதில்ல, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்கரமாயிட்டாலோ புதன் நீச்சமாயிட்டாலோ நீங்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும் வரசுந்தரி இந்த தாயாரை நீங்கள் செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வெற்றி என்பது கட்டாயம் கிடைக்கும். அடுத்தது வியாழன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டு போயிடுச்சு, குரு பகவானால் நமக்கு பலன் இல்லை, குரு பகவான் நீச்சமாயிட்டார் அல்லது அஸ்தங்கமாயிட்டார் அல்லது பகை வீட்டில் பெற்றுட்டார் அல்லது நமக்கு புத்திரபாகிய தடை அல்லது நம் குழந்தைகளால் நமக்கு எந்தவித பலனும் இல்லை அப்படிங்கிறவங்க வியாழக்கிழமை நாட்களில் குரு ஹோரையில் தாராதேவி, இந்த தாராதேவியை மஞ்சள் அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கட்டாயமாக உங்களுக்கு விலகும். அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் என்பது சின்ன பணத்தை குறிக்கக்கூடியது, சிற்றின்பத்தை குறிக்கக்கூடியவரும் சுக்கிர பகவான். நமக்கு அப்பப்போ ஆசையை தூண்டுபவரும் சுக்கிர பகவான். நம்ம அழகுபடுத்திக்கிறனாலும் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12 இருக்கக்கூடாது. சுக்கிரன் வக்கரமாக இருக்கக்கூடாது. சுக்கிரன் ராகு கேதுக்களோடோ செவ்வாயோடையோ அல்லது நீச்சமாகவோ இருக்கக்கூடாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டுவிட்டால் நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் உங்கள் ஊரில் இருக்கிற முண்டக காளியம்மனை வணங்கி வந்தால் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பலப்படுத்தப்படும். சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த சுக்கிரன் பலம் பெற்றுட்டாலே கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை என்பது கட்டாயம் கிடைக்கும். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் அப்படிங்கிறது தொழில்காரகன், தடை தாமதத்தை செய்யக்கூடியவரும் தொழில் பகவான் தான். ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அல்லது சனி பகவான் தனக்கு ஆகாத வீடுகளில் இருக்கிறதோ அல்லது செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதோ சூரியனோட சேர்ந்து இருக்கிறதோ, இப்படி பல தொல்லைகள் ஏற்பட்டாலும் அல்லது சனி பகவானால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் மாகாளியை வணங்குவதும் காளி பகவானை வணங்குவது உங்களுக்கு வாழ்க்கையில் கட்டாயம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது ராகு பகவானால் திருமணத்தடை, ராகு தசையில் பிரச்சனை, ராகு பகவானால் தொல்லை, அல்லது உங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி இது தேவை அப்படின்னாக்கா வார வாரம் வெள்ளிக்கிழமை உங்கள் ஊரில் இருக்கிற கருமாரியம்மன் கோயிலில் ராகு காலத்தில் தீபங்கள் ஏற்றி கருமாரியம்மனை வணங்குவது வாழ்க்கையில் வெற்றி தரும். அடுத்தது உங்கள் ஜாதகத்தில் கேது பகவானால் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ, கேது தசை நடந்தாலோ, கேதுவால் உங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்பட்டாலோ, குடும்ப உறவில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ, நீங்கள் மாரியம்மனை உங்கள் ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோவிலில் ஒவ்வொரு வாரமும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை வரும் நாளில் நிறைய குங்குமங்கள் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செஞ்சு அந்த குங்குமத்தை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நீங்கள் கொடுத்து வந்தால் கேது பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் என்பது கட்டாயமாகவே விலகும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.